ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் ஆசை அனலில் வேகுது இளமை நாவல் பகுதி இருபது. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதை கேட்கலாம். வசீகரனின் வீட்டிற்கு சென்ற இலக்கியா வீடு வந்து சேரும் போது வாசலிலேயே இனியாவும் அப்பா அம்மாவும் அவளுக்காக காத்து நிற்பதை கண்டாள். ஆட்டோவிலிருந்து இறங்கும் இலக்கியா முகத்தில் ஒருவித வேதனையை மூவரும் தரிசித்தனர். அதை கண்டதும் இனியாவுக்கு புரிந்துவிட்டது. ஆனால் அவளது அப்பா அம்மா வேறு ஏதோ சிந்தித்து பதற்றமாகிவிட்டனர். என்னம்மா, இனியா அவருடைய வீட்டுல இருந்து வந்ததும் மாப்பிள்ள குடியும் கும்மாளமுமா வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டு இருக்காரா? அம்மா பதற்றத்தோடும் ஆதங்கத்தோடும் சிறிது கோபத்தோடும் கேட்க, அம்மா முதல்ல உங்க வாய டெட்டால் ஊத்தி கழுவுங்க கோபமாக கூறிய இலக்கியா, அவர் அவருடைய ரூம ஒரு கோயில் மாதிரி வச்சிருக்காருமா, அவரை பார்த்ததும் கையெடுத்து கும்பிடதான் தோணிச்சு, எதுவும் பேச தோணல, அப்படியே திரும்பி வந்துட்டேன் என்றவள் இனியாவை பார்த்தாள். சாரி இனியா, நீ அவரை பத்தி சொல்லும் போது எனக்கு புரியல, ஆனா இப்ப புரியுது. நீ எடுத்த முடிவும் நான் எடுத்த முடிவும் சரியா தப்பான்னு எனக்கு இப்பவும் புரியல, தெரியல. ஆனா ஒரு தெய்வீக கலையோட பத்மாசனத்துல துறவி மாதிரி உட்கார்ந்திருந்த அவரை பார்த்து இல்லறத்தை பத்தி பேச எனக்கு தோணல. உன்னை இப்ப என்னால குறையும் சொல்ல முடியல. அவர்கிட்ட பேசி இருக்கலான்னு என்னுடைய மனசு என்கிட்ட சொல்லிட்டே இருக்கு. ஆனா அப்படி ஒரு காட்சியை பார்த்ததுக்கு அப்புறம் எப்படிடி அவர்கிட்ட இனியாவை கூட்டிட்டு வந்து குடும்பம் நடத்துங்கன்னு சொல்ல முடியும்? இனியெல்லாம் கடவுள் விட்ட வழி என்று கூறி வசீகரனோடு இனியாவை சேர்த்து வைக்கும் முயற்சிக்கு தானாக ஒரு முற்றுப்புள்ளியை வைத்து விட்டாள் இலக்கியா. ஆனால் இனியா ஒரு இளம் பெண், ஆசாபாசங்கள் நிறைந்த இளமை ததும்பும் அழகுக்கும் ஆரோக்கியத்திற்கும் பஞ்சமில்லாத ஒரு இளம் பெண். எப்படி அவளை நோக்கி வரும் சஞ்சலங்களை எதிர்கொள்ளப் போகிறாளோ என்று எண்ணி இலக்கியாவின் மனம் தவிக்கவே செய்தது. அன்று இனியா அலுவலகத்தில் ஏதோ வேலையாக இருக்கும் போது அவளது உயர் அதிகாரி ஒருவர் அவள் அருகில் ஒட்டி உரசியபடி வந்து நின்றார். இனியா, உனக்கு வேலையில ஏதாவது கஷ்டம் இருந்தா, ஏதாவது சந்தேகம் இருந்தா தயங்காம என்கிட்ட கேளு என்று கூற, மேலதிகாரி அல்லவா, அனுபவம் நிறைந்தவர், ஏதோ அக்கறையில் தன்னிடம் அப்படி கூறுகிறார் என்று நினைத்து ஓகே சார் என்று கூறினாள். அப்புறம் நானும் முரளியும் காலேஜ் டேஸ்ல இருந்து ஃப்ரெண்ட்ஸ், உயிர் நண்பர்கள், எல்லாத்தையுமே ஷேர் பண்ணிப்போம். அவன் உன்னை பத்தி என்கிட்ட சொன்னான். உன்னுடைய நிலைமைய, உன்னுடைய பரிதாபமான நிலைமைய சொல்லி ரொம்ப வேதனைப்பட்டான். உனக்கு விருப்பம் இருந்தா ரகசியமா நமக்குள்ள ஒரு ஒப்பந்தத்தை ஏற்படுத்திக்கலாம்னு நினைக்கிறேன். முரளியும் அதுக்கான முயற்சியில இருக்கிறதா சொன்னான். ஆனா நீ அவனுக்கு வழங்கவே இல்லையா?
அது ஏன்னு எனக்கு தெரியும். அக்காவுக்கு துரோகம் நினைக்க எந்த தங்கச்சி தான் நினைப்பா? ஆனா நம்ம விஷயம் அப்படி இல்லையே. சாயந்தரம் ஒரு ஒரு மணி நேரம் மட்டும் என் கூட ஸ்பெண்ட் பண்ண போதும். ஹோட்டல்ல ரூம் போடலான்னா போடலாம். பயமா இருந்தா ஒரு வீடை வாடகைக்கு எடுத்துப்போம். ஆள் நடமாட்டமே இல்லாத ஏதாவது ஒரு இடத்துல நல்ல ஒரு வீடா நான் வாடகைக்கு எடுத்துடுறேன். அங்க தினமும் சாயந்தரம் ஒரு ஒரு மணி நேரம் என் கூட உல்லாசமா இருந்துட்டு வீட்டுக்கு போயிடலாம். சும்மா இல்லம்மா, காசு குடுக்கறேன். ஒரே நேரத்துல உனக்கு ரெண்டு வருமானம். எப்படி வசதி? ஓகேன்னு தான் சொல்லுவ. ரெண்டு வருமானம்னா கசக்கவா செய்யும்? நம்ம ஆபீஸ்ல இருக்கிறவங்களுக்கும் சரி, வெளியில இருக்கிறவங்களுக்கும் சரி, உங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கும் சரி, ஏன் முரளிக்கே கூட நான் இந்த விஷயத்த சொல்ல மாட்டேன். எதுவுமே வெளியே போகாத மாதிரி நான் பாத்துக்கிறேன். வெளியில யாருக்கும் எதுவும் தெரியாது. நீ உத்தமி மாதிரியே நடந்துக்கலாம். அவள் உடல் அக்னியில் வெந்து உருகுவது போல் அந்த வார்த்தைகளில் வெந்து உருகியது. பதில் ஏதும் கூறாமல் அமைதியாக அமர்ந்திருந்தவள் தன் வேதனையை மெல்ல மென்று விழுங்கிவிட்டு தலையை உயர்த்தி அவரை பார்த்தாள். நீங்க வீட வாடகைக்கு எடுக்கிறது தான் சார் நல்லது. வெளியில யாருக்கும் எதுவும் தெரியாது பாருங்க. அப்படியா? ரொம்ப சந்தோஷம். ஆமா, ரொம்ப சந்தோஷம்தான். வீட வாடகைக்கு எடுத்துட்டு உங்க பொண்டாட்டி அங்க அனுப்பி வைங்க. நானும் பொம்பளை சுகத்துக்கு ஏங்குற ஆம்பளைங்களை அங்க அனுப்பி வைக்கிறேன். சும்மா இல்ல சார், அவங்க கூட உங்க பொண்டாட்டிக்கு காசு கொடுப்பாங்க. உங்களுக்கு ஒரே நேரத்துல ரெண்டு வருமானம். எப்படி வசதி? முகம் சிவந்தவர் அப்படியே திரும்பிவிட வாய்விட்டு அழ வேண்டும் போல் இருந்தது அவளுக்கு. என்ன செய்வாள்? ஆண் துணை இல்லை என்றால் இப்படிதான் கண்ட கண்ட நாயெல்லாம் வந்து கேள்வி கேட்கும். தன் அவல நிலையை எப்படியாவது வசீகரன் அறிந்து அவனது துறவரத்தை விட்டுவிட்டு தன்னை வந்து அழைத்து செல்ல மாட்டானா என்று அவள் மனம் ஏங்கியது. அவள் மனதிலும் ஆசாபாசங்கள் இருக்கவே செய்கிறது. அதற்காக கண்டவனோடு எல்லாம் குடும்பம் நடத்த முடியுமா என்ன? மாலை அலுவலகம் முடிந்து பேருந்து நிறுத்தத்திற்கு வந்தவள் பேருந்து வந்ததும் அந்த நெரிசலின் இடையில் ஏறி சிக்கி திண்டாடி கொண்டிருக்கும் போதுதான் அந்த கரம் அவள் இடையை தொடுவதையும் உரசுவதையும் அந்த நெரிசலிலும் அவள் தெளிவாக உணர்ந்தாள். திரும்பி பார்க்க கூட முடியாத அளவு நெரிசல். ஆனாலும் தலையை மெதுவாக திருப்பி பார்த்தாள். முரளியின் நண்பன் அவள் மேலதிகாரி அவளை கண்டு மொத்த பல்லையும் காட்டி ஈ என்று இளித்தான். என்ன இனியா, நீ தினமும் இந்த பஸ்ல தான் டிராவல் பண்ணுவியா? என்னுடைய கார் ரிப்பேர் ஆயிடுச்சு, ஒர்க் ஷாப்ல விட்டுருக்கேன். கொஞ்ச நாள் நான் இப்படியே பஸ்ல டிராவல் பண்ண வேண்டியதா இருக்கும். சகஜமாக பேசும் அவன் கரம் அவள் இடையை தொட்டு உரசி பொறுக்கித்தனம் செய்தது. என்ன சொல்வது என்று அவளுக்கு தெரியவில்லை. மேலதிகாரி என்பது மட்டுமல்ல, மிகவும் கண்ணியமாக அல்லவா பேசுகிறான். கை மட்டும்தான் பொறுக்கி வேலையை பார்க்கிறது. அதை வேறு யாரும் கவனிக்கவும் வாய்ப்பில்லை. எதிர்த்தால் இந்த கூட்டத்துல கை மேல படதாமா செய்யும் என்று பெண்களே அவனுக்கு பரிந்து பேசி அவளை அவமானப்படுத்தி விடுவார்கள். பலமுறை இப்படிப்பட்ட கசப்பான அனுபவங்கள் பல பெண்களுக்கு நேர்ந்ததை இனியா கண்கூடாக பார்த்திருக்கிறாள். என்ன செய்வாள்?
சார் கொஞ்சம் தள்ளி நிக்கிறீங்களா பிளீஸ்? என்னம்மா செய்ய சொல்ற? தள்ளி நிக்கணும்னு எனக்கும் ஆசையாதான் இருக்கு, ஆனா இடம் இல்லையே என்றவர் அவள் முதுகில் வசதியாக சாய்ந்து நிற்க அவளுக்கு என்ன செய்வது என்றே புரியவில்லை, என்ன பேசுவது என்றும் புரியவில்லை. மெல்ல அவள் செவியின் அருகில் குனிந்தவர், என்ன இனியா இது, இந்த மாதிரி சுகங்களை பேசாம கண்ணை மூடிட்டு ரசிப்பியா? அதை விட்டுட்டு இப்படியெல்லாம் பேசுற? அவள் இடையை வருடியபடியே ஈ என்று இழித்த மேலதிகாரி, என் பொண்டாட்டியை எவனவனுக்கோ விட்டு கொடுக்க சொல்லி பேசி என்ன அவமானப்படுத்தி அனுப்பும் போது இப்படியெல்லாம் நடக்கும்னு நீ எதிர்பார்க்கல. இப்ப பாரு, உன்னையே உன் விருப்பம் இல்லாமலே எனக்கு அடிப்பணிய வச்சுட்டேன். இந்த நெரிசல்ல உரசுறான் இடிக்கிறான்னு எல்லாம் சொன்னா பொம்பளைங்களே உன்னை பார்த்து ஏளனமா சிரிப்பாங்க. அதை விட பேசாம இந்த காதல் சீண்டலை கண்மூடி ரசிச்சுட்டு அப்படியே சுகமா பயணிக்க வேண்டியது தானே. இந்த தொல்லை தினமும் தொடரும் என்று அவர் கூற, சேலையின் இடுப்பு பகுதியில் வைத்திருந்த சேஃப்டி பின்னை மெல்ல உருவியவள் அவன் கையில் குத்த ஆ என்று கையை இழுத்து கொண்டார் மேலதிகாரி. என்னாச்சு சார்? எதுவும் அறியாதவள் போல் அவள் கேட்க முறைத்தவரை பார்த்து வெற்றி புன்னகை பூத்தவள், சில சமயங்கள்ல பெண்கள் ஊமையாகி போகலாம், அந்த நேரங்கள்ல அவங்க கைகள் இப்படிதான் பேசும் என்று கூறிவிட்டு மெல்ல நகர்ந்து முன்னால் சென்று பெண்களின் இடையில் சொருகி நின்று கொண்டாள். ஆனால் மறுநாள் காலையே இந்த அத்துமீறல்கள் அவளது பேருந்து நிறுத்தத்திலிருந்தே ஆரம்பித்து விட்டது. அவரிடமிருந்து அவளை காத்துக் கொள்வது மிகவும் சிரமமான ஒரு வேலையாகவே அவளுக்கு இருந்தது. ஆனால் கணவனை இழந்து கணவனை பிரிந்து வாழும் பெண்களை எல்லாம் இப்படியே தொடர்ந்து தொல்லை செய்தால் அவர்கள் உணர்ச்சிகள் தூண்டப்படும், ஒரு நாள் தன்வசமாகி விடுவார்கள் என்ற நம்பிக்கை அவருக்கு. அது அவரது அனுபவம் அல்லவா? எத்தனை பெண்களை இப்படி தன் வலையில் வீழ்த்தி இருக்கிறார். ஒரு புறம் முரளியின் தொல்லை, மறுபுறம் மேலதிகாரியின் தொல்லை, இரண்டும் தாள முடியாமல் ஒரு வாரம் விடுப்பு எடுத்துக் கொண்டாள் இனியா. இரவு வசீகரனிடமிருந்து அழைப்பு வந்தது. என்னாச்சு இனியா, இன்னைக்கு ஏன் வேலைக்கு போகல? அது எப்படி உங்களுக்கு தெரியும்? அவளுக்கு வியப்பு. நான் தினமும் உங்க ஆபீஸ் வழியா தானே ஏன் ஆபீஸ் போய் வரேன். இன்னைக்கு உன்னை பஸ் ஸ்டாப்ல நான் பாக்கல, அதான் கேட்டேன். உடம்பு முடியலையா? இல்ல, அப்படியெல்லாம் எதுவும் இல்ல. அப்புறம் என்னாச்சு? கொஞ்சம் ஓய்வு தேவைப்படுது, அதுதான் ஒரு வாரம் லீவ் போட்டுக்கிட்டேன். ஒரு வாரமா? சரி, அது உன்னுடைய விருப்பம். ஒரு விஷயம் கேட்கலாமா? என்ன சொல்லுங்க. நீ பஸ் ஸ்டாப்ல பஸ் காத்து நிற்கும் போது ஒருத்தன் ஒட்டி உரசி நின்னு ஈனு இழிச்சிட்டே நிப்பானே, ரெண்டு வாரமா நான் அதை கவனிக்கிறேன். அது யாரு? உன் ஃப்ரெண்டா? ஐயோ இல்ல, என்னுடைய சீனியர். அவன் உனக்கு ஏதாவது தொல்லை கொடுக்கறானா? அதனாலதான் ஆபீஸ்க்கு லீவ் போட்டிருக்கியா? அவள் பதில் சொல்லவில்லை. சில நிமிடங்கள் அவளது பதிலுக்காக காத்திருந்தவன் அவள் பதில் கூறாததால், ஓகே இனியா, குட் நைட் என்று கூறிவிட்டு அழைப்பை துண்டித்தான். அவளுக்கு ஏனோ அழுகை வந்தது. நான் பேசலன்னா என்ன ஏதுன்னு விசாரிக்க மாட்டாரோ? சொட்டுன்னு போனை வச்சுட்டாரே. ஓ, இப்பதான் பெரிய துறவி ஆயிட்டாரே. நம்ம விஷயங்களை எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்க அவருக்கு ஏது நேரம்? தனக்கு தானே புலம்பியபடி படுத்துக் கொண்டாள் இனியா. ஒரு வாரம் நிம்மதியாக இருக்கலாம் என்று நினைத்தவளுக்கு மறுநாளே முரளி வடிவில் சோதனை வந்தது. காலையிலேயே இலக்கியாவோடு வந்து விட்டான் முரளி. சொல்லு இலக்கியா என்று இலக்கியாவையும் வற்புறுத்தினான் மனமில்லா மனமோடு. இனியா, இவரு ஒரு சின்ன டூர் பிளான் பண்ணியிருக்காரு. அப்பா, அம்மா, நீ, நீங்க மூணு பேரும் எங்க கூட வரீங்க. ஒரு நாலு நாள் டூரு. இல்லக்கா, நான் வரல, நீங்க போயிட்டு வாங்க. அவ வரலையாங்க, நாம மட்டும் போயிட்டு வருவோம். இலக்கியாவை முறைத்தவன், என்ன இனியா இது? ஆபீஸ் விட்டா வீடு, வீடு விட்டா ஆபீஸ், இப்படியே ஆபீஸ்லயும் வீட்டுக்குள்ளேயும் முடங்கி கிடந்தா எப்படி? உன் மனசுல இருக்கிற வேதனை என்னன்னு உன் வீட்டுல இருக்கிறவங்களுக்கும் உன் அக்காவுக்கும் புரியாது. ஆனா எனக்கு ரொம்ப நல்லாவே புரியும். அந்த வேதனையை கொஞ்சமாவது குறைக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். அதனாலதான் இப்படி ஒரு டூரை நான் பிளான் பண்ணேன். அதுவும் உனக்காக மட்டும்தான் இப்படி ஒரு டூரை பிளான் பண்ணேன். அது புரிஞ்சுக்காம வரலன்னு சொல்ற? நீ கிளம்பு. சாரி அத்தான், எனக்கு ஆபீஸ் போகணும். ஆபீஸ் போகணுமா? நீ ஆபீஸ் ஒரு வாரம் லீவு போட்டிருக்கிறதா தாமு சொன்னானே. ஒரு வாரம் லீவு போட்டிருந்தேன். ஆனா மேனேஜர் கொஞ்சம் முன்னாடி போன் பண்ணி ஒரு அவசர மீட்டிங் நாளைக்கு இருக்கு, லீவை கேன்சல் பண்ணிட்டு நாளைக்கு வேலைக்கு வந்துடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. மேனேஜர் அப்படி சொன்னாரா? ஆமா தான். இரு, நான் தாமு கிட்ட போன் பண்ணி கேக்குறேன். செல்லை எடுத்துக்கொண்டு அவன் வெளியே செல்ல, ஐயோ இப்ப என்ன பண்றது? இனியா வாய் விட்டு புலம்ப, ஏண்டி மேனேஜர் போன் எதுவும் பண்ணலையா? இல்லக்கா, இவர்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக நான் பொய் சொன்னேன். அப்போதுதான் அவளது செல்போன் ஒலித்தது. உண்மையிலேயே மேனேஜர் அழைக்கிறார். அவசர அவசரமாக அவள் அழைப்பை ஏற்றுக்கொண்டாள். அவள் முரளியிடம் என்ன கூறினாலோ அதை அப்படியே மேனேஜர் கூற, thank you sir, thank you so much என்றாள். எதுக்குமா thank you? Sorry sir. Okay, நான் லீவை கேன்சல் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்றதுக்காக thank you சொல்லிட்டேன் சார். சரிம்மா, நாளைக்கு வேலைக்கு வந்துடு என்று கூறி மேனேஜர் அழைப்பை துண்டித்தார். தாமுவை அழைத்த முரளி முகத்தை தொங்க போட்டுக்கொண்டு வீட்டிற்குள் வர, என்னங்க ஆச்சு என்று எதுவும் அறியாதவள் போல் இலக்கியா கேட்டாள். ஆமா இலக்கியா, நாளைக்கு யாரும் லீவ் எடுக்க கூடாதுன்னு மேனேஜர் சொன்னாராம். அது மட்டும் இல்ல, லீவ் போட்டிருக்கிறவங்களை எல்லாம் லீவை கேன்சல் பண்ணிட்டு வேலைக்கு வர சொல்லி சொன்னாராம். அப்ப சரிங்க, நம்ம மட்டும் போயிட்டு வந்துடலாமா? அதெல்லாம் வேண்டாம் இனியா, அடுத்த மாசம் உனக்கு லீவு கிடைக்கும்ல? கிடைக்கும் அத்தான். ஆனா சாரி, நான் லீவ் எடுக்க போறதில்ல. ஏன்? எனக்கு டூர் போக பிடிக்கல. அத நம்ம அப்ப பாத்துக்கலாம். எனக்கு இப்ப ஸ்ட்ராங்கா உன் கையால ஒரு டீ போட்டு கொடு என்று அதிகார தோரணையோடு இனியாவிடம் அவன் கூற வேண்டா வெறுப்பாக சமையல் அறைக்கு சென்றாள் இனியா. அன்று முழுவதும் அவனது டார்ச்சரை சகித்துக் கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருந்தாள்.
அதுவரை பல்லை கடித்துக் கொண்டு இருந்த இலக்கியா, சரி வாங்க போலாம் என்று கூற, இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போவோமே, நீங்க இருப்பீங்க, அங்க வீட்டுல போனா உங்க அப்பா அம்மா என்னதான் திட்டுவாங்க, உங்க வீட்டுக்கு போனா அங்கேயே உட்கார்ந்துடு அப்படின்னு சொல்லி அவங்க வாயில இருக்கிறத நான் தான் வாங்கி கட்டிக்கணும், வாங்க போலாம் என்று கூறி அவனை இழுத்து செல்வது போல் அழைத்து சென்றாள். அப்பாடா என்று நிம்மதி பெருமூச்சு விட்ட இலக்கியாவின் கண்முன் தாமு வந்து நின்றான். இவங்கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு தெரியலையே, கடவுளே நீதான் காப்பாத்தணும் தனக்குள் கூறிக்கொண்டவள் முரளி என்ற தொல்லை ஒழிந்த நிம்மதியில் சென்று படுத்துக் கொண்டாள். பகுதி இருபது நிறைவடைந்தது. பகுதி இருபத்தி ஒன்றில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.